Ooty யில விவசாய நிலத்தை சுத்தி சின்னதா ஒரு வீடு இருக்கு, அங்க தங்கலாம் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸா இருக்குன்னு ஃப்ரெண்டு சொன்னாங்க. சரின்னு அவனை நம்பி போனேன். போனதும் சில கண்டிஷன்லாம் போட்டான். கண்டிஷன் நம்பர் 1, இங்க காட்டு விலங்குகள் அதிகமா இருக்கிறதுனால மின்வேலி போட்டிருக்கிறாங்க. இதுதான் மின்வேலி. ஈவினிங் 6 மணிக்கு மேல ஆன் பண்ணிடுவாங்க. இதை தொட்டுறாத, கேர்ஃபுல்லா இரு, தொட்டா தூக்கிடும். கண்டிஷன் நம்பர் 2, இங்க பாத்ரூம் கிடையாது, ஓப்பன் பாத்ரூம் தான். காலையில 6 மணிக்கு மேல இந்த மின்வேலி ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த மின்வேலியை தாண்டி தூரமா ஒரு இடம் தெரியுதுல, அங்கதான் நம்ம காலை கடனை முடிக்க வேண்டிய இடம். காலையிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ள பாத்ரூம் போறதுனா போயிட்டு வந்துடு. 6 மணிக்கு மேல இந்த மின் கம்பியை ஆன் பண்ணிடுவாங்க. அப்படியும் உனக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா இதுதான் மின்வேலி கம்பியோட கண்ட்ரோலர், இதை ஆஃப் பண்ணிட்டு நீ போ. கண்டிஷன் நம்பர் 3, அப்படி மின்வேலி கம்பியை நீ ஆஃப் பண்ணிட்டு போனன்னா இங்க காட்டெருமைங்க அதிகமா இருக்கு. நீ பாத்ரூம் போகும்போதோ இல்ல போயிட்டு இருக்கும் போதோ இல்ல திரும்பி வரும்போது கூட நீ காட்டெருமை கிட்ட மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஈவினிங் 6 மணிக்கு மேல அர்ஜென்டா இருந்தாலும் போகாத. கண்டிஷன் நம்பர் 4, இங்கிருந்து கடைங்க ரொம்ப தூரத்துல தான் இருக்கு. போயிட்டு வரதுக்கே மதியம் ஆயிடும். அதனால நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும். நான் சமைப்பேன், சமைக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும்னு இவ்வளவு கண்டிஷன் போட்டாங்க. சமைக்கிறதெல்லாம் கூட விட்டுருங்க, ஆனா இந்த காட்டெருமை, கரண்ட்டு, கக்கா, இதை நினைச்சாதான் வயிறெல்லாம் புளிய கரைக்குது. புலின்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. இங்க சிறுத்தை வேற அப்பப்போ வருமா, அதனால பார்த்து உஷாரா இரு அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஈவினிங் ஆனதும் போய் படுத்துட்டேங்க. இவன் கண்டிஷன் போட்டதுல நான் ஒண்ணு கூட எந்திரிக்கல. நல்ல தூக்கம். ஏதோ ஒரு கனவுங்க. யாரோ எதையோ சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா என் ஃப்ரெண்டு தான் கத்திட்டு இருக்கிறான். அதுதான் கனவா கன்வெர்ட் ஆயிருக்கு. சீக்கிரம் வெளியே வாடா வெளியே வாடான்னு ரொம்ப பரபரப்பா கத்திட்டு இருந்தான். நானும் பதட்டத்துல என்னமோ ஏதோன்னு பாதி தூக்கத்திலே வந்தேன். தோ இதுல ஒரு இடிங்க. என் காலில் இடிச்சதை கூட என்னைய பார்க்கவில்லை அவன். ஃப்ரெண்டு இதை சொல்லிட்டே இருந்தான், நீ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கல, சீக்கிரம் போடா, காட்டெருமை போயிட போகுது, போய் ஷூட் பண்றான்னு சொல்லிட்டே இருந்தான். எனக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இந்த காட்டெருமையை பார்த்ததும். குறுக்க இந்த கரண்ட் கம்பி இருக்கு, பார்த்து ஷூட் பண்ணணும்னு பொறுமையாக தான் ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். திடீர்னு ஃப்ரெண்டு, ஏன்டா பயப்படுற, நல்லா கிட்ட போயிடுறா, ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னான். நானும் கிட்ட போனேங்க. டமால்னு மண்டைக்குள்ள ஒரு சத்தம், கண்ணெல்லாம் தீப்பொறி, மொபைல் ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்துருச்சு. 2-3 செகண்டுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது நம்மளை ஷாக் அடிச்சிச்சுன்னு.
ஏன்டா ஒரு தூங்குறவனை எழுப்பி விட்டு.
இந்த கண்ணெல்லாம் தீப்பொறின்னு சொன்னல, அது உண்மையிலே தீப்பொறி வந்திருக்குது. கம்பியில கைப்பட்டதும் அந்த மாதிரி ஆயிருக்குதுங்க. ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியல. மூளையில சிங்கம் சூர்யா ஓங்கி குத்துன மாதிரி இருந்துச்சு. ஒரு 2-3 செகண்டுக்கு அப்புறம் தான், ஓ நம்மள ஷாக் அடிச்சிச்சு, இருந்தாலும் நம்ம உயிரோட இருக்கோம், தப்பிச்சிட்டோம்டா சாமி அப்படின்னு நினைச்சேன். போடா போயிட போது, சீக்கிரம் போய் செல்ஃபி எடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஏன்டா ஒரு தூங்கு.
அமைதியாடுறா, என்னைய ஷாக் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேன். கூடவே இன்னொரு வாய்ஸுங்க, நீங்க மேல் கம்பியை தொட்டிருக்கீங்க, அதான் தப்பிச்சிருக்கீங்க, நடுவுல ஒரு கம்பி இருக்குல்ல, அதை மட்டும் தொட்டு பாருங்களேன், அவ்வளவுதான் நீங்கன்னு ஒரு வாய்ஸுங்க. இது யாரான்னு பார்த்தா அவர் ஜெயராம் அண்ணன். இவர் தான் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்காரு, விவசாயமும் பண்ணிட்டு இருக்காரு, இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப 2 பேருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அது போயிட போது, சீக்கிரம் போயிடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ஏன் போறேனே தெரியாம அவங்க சொல்றதை கேட்டுட்டு காட்டெருமைக்கு கிட்டேயே போயிட்டேன். அங்க காட்டெருமைக்கும் எனக்கும் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அதுக்கு பிறகு நடந்த கதறல்களை நான் அடுத்த வீடியோல கண்டினியூ பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க.